கிறிஸ்தியசுக்குள்ளான உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் இதையமே பதினேழு எட்டு அவன் தண்ணீர் அண்டையிலேயே நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாக இருக்கிறதும் மழை ஆட்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கறதுமான மரத்தை போலியிருப்பான் அமே எவன் எழாவது சொல்றார் எத்தன் மேல் நம்பிக்கை வைத்து கத்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் கத்தர் மேல் நம்பிக்கை வைக்கிற மனுஷன் எப்படிப்பட்ட ஒண்ணு தண்ணீர் அண்டைகளை நாட்டுப்பட்டது தண்ணீர் ஈந்து போறதுக்கு சான்ஸே கிடையாது பசுமையா இருக்கும் ரெண்டாவது கால்வாய் ஓரமாய் தன் வேர்களை விடுகிறதும் வேறு தான் முக்கியம் வேர் நாள் தான் ஊர் சத்து தண்ணீர் எல்லாத்தையும் உறிஞ்சி இந்த செடி வளர்கிறதுக்கு முக்கிய காரணம் வேர்கள் தான் மரமாக இருக்கட்டும் செடியாக இருக்கு கொடியாக இருக்கட்டும் வேர் வேர் மூலம்தான் தண்ணீர் சத்தான பொருள் எல்லாவற்றையும் உறிஞ்சி செடியை வளர்க்க வைக்கிறது அதுதான் அத்தனை மேல் நம்பிக்கை வைக்கிறவன் கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிற செடியை போல அடுத்தது மூன்றாவது உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாக இருக்கிறது இந்த தான் நூற்றி நாலு நூற்றி எட்டு டிகிரி வெயில் அடிச்சாலும் காவ ஓரம் இருக்கிற அந்த செடியினுடைய இலை காய்ந்தே போகாது தீந்து போகாது அப்படி பச்சையாக இருக்கும் அடுத்தது மழை காட்சியான வருஷத்துல வருத்தமன்றி தப்பாமல் கனி கொடுக்கும் மழையே இல்லாட்ட கூட பரவாயில்ல இந்த வாய்க்கால் ஓரம் இருக்கிற கால்வாய் ஓர இருக்கிற அந்த செடி தப்பாமல் கனி கொடுக்கும் ஆகவே இது யாரை குறிக்கிறது சொன்னா கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து அவரையே தன் நம்பிக்கையாக வைக்கிற மனுஷனுக்கு ஆகவே நாம் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து அவரையே நம்பிக்கையாக நாம் கொண்டிருப்போமானால் இதில் சொல்லப்பட்ட இந்த சொல்லப்பட்ட சொல்லப்பட்ட இப்படிப்பட்ட அந்த ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில வந்து வலிக்கும் என்பதில் எல்லவும் சந்தேகம் வேண்டாம் ஆகவே இதுவரைக்கும் மனுஷனை வேலையை படிப்பை அந்தஸ்தை நம்பி ஏமாந்து போனது போதும் இனிமே கத்தரை நம்பி கத்தரை சார்ந்து வாழ்வோம் கத்தை நம்மை ஆசிரதிப்பார ஜபிப்போம் நேசிக்க நல்ல தப்புனே இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைகள் நன்றி ஆடையை நாங்கள் உண்மை நம்பி வாழும்போது கிடைக்கிற ஆசீர்வாதங்களை குறித்து பார்த்தோம் ஆகவே நாங்கள் உண்மையே நம்பி வாழ கத்த கருவிஷியங்கே சி நாமத்தை ஜெபிக்கிறோம் நல்லபாவே ஆமாம் நம்முடைய கத்தரும் இயேசு கிருஷ்ணன் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவுல வளருங்கள் அவருக்கு இப்பொழுது மென்ட்க மகிமண்டாததாக நம்முடைய கத்தராக இயேசு கிரன் கிருபை முதல் அனைவரோடு கூட இருப்பதாக ஆமேன் ஆமேன் ஆமேன்